அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் அவை அஞ்சாமை, kural எண் 726. வாளொடு என் வன் கண்ணர் அல்லார்க்கு நூலொடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. மனதில் தைரியம் வீரம் இல்லாதவர்களுக்கு வாள் இருந்து என்ன பயன்? நிறைய நூல்கள் கற்றறிந்த பொழுதிலும் கற்றறிந்தவர்கள் அவையில் சென்று பயப்படாமல் பேசாதவர்களுக்கு அந்த நூல்களை கற்றதனால் என்ன பயன்? What is the use of having sword for those who are cowards? What is the use of learning so many books when they are afraid to speak in front of the wise people? நல்ல கேள்வி கேட்டிருக்காருங்க வள்ளுவர். போர்க்களம் நடக்குதுங்க. 23ஆம் புலிகேசி மாதிரி போகிற பார்த்தோன்னே சமாதான கொடி வெண்புறாவை பறக்க விட்டுட்டு அல்லது வெள்ளைக்கொடி பிடிச்சிட்டு போனால் பிரச்சனை இல்லை. ஆனால் எதிர்த்து நின்று போர் புரியுறதுன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அங்கே நம்ம வந்து கையில் வாள் இருந்ததுன்னா அந்த வாள் எடுத்து சுற்றணும். கையில் துப்பாக்கி இருந்தால் எடுத்து சுடணும். ஈட்டி இருந்தால் எரியணும். பீரங்கி இருந்தால் வெடிக்க வைக்கணும். குண்டு இருந்தால் போடணும். இதெல்லாம் செய்யணும்னா மனசில் தைரியம் வேணும். ஐயோ எதுக்கால இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது, அவங்க நம்மளை அடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, நம்ம செத்து போயிட்டோம்னா என்ன பண்ணுறது, நம்ம அடிக்கிறோமே அவன் செத்து போயிட்டா என்ன பண்ணுறது, இப்படி ரெண்டு பேருமே செத்து போயிட்டா என்ன பண்ணுறது, இப்படி பயந்து கொண்டு இருந்தால் அந்த கையில் வாளோ அல்லது வேறொரு போர்க்கருவியோ இருப்பதால் எந்த ஒரு பயனுமே கிடையாது. ஒரு வசனம் வரும் ஒரு திரைப்படத்தில், எல்லா காவல்துறையினும் எல்லா போலீஸ்காரனும் துப்பாக்கி வச்சிருக்கிறான், எல்லாத்துக்கும் சுடவும் தெரியும், ஆனால் சில பேர் தான் சுடுவான் அப்படின்னு அந்த வசனம் வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த சுடுவதற்கு ஒரு தைரியம் வேண்டும். உன் கையில் துப்பாக்கி இருந்த பொழுதும் உனக்கு சுட தெரிந்த பொழுதிலும் சுடுவதற்கு ஒரு தைரியம் வேண்டும். தவறான தைரியமாக இருக்கக்கூடாது. ஞாபகம் வருதுங்களா? எங்கேயோ ஒரு இடத்துல வேன் மேலே கொண்டு டுமில் டுமில் குருவி சுடுற மாதிரி சுட்டாங்களே, அது தவறான தைரியம். சரியான ஒரு ஆளை நீ சுட வேண்டும் வந்தால் சுடப்பட வேண்டும். ஒரு சிறு குழந்தையை வன்புணர்வு செய்து அந்த குழந்தையை கொலை செய்திருக்கிறான், அவன் கொல்லப்பட வேண்டியவன் அப்படின்னு ஒரு போலீஸ்காரன் முடிவு பண்ணி அவன் தப்பிச்சு விடும்போது எடுத்து டுமில் சுட்டுறான் பார்த்தீங்களா, அவன் தாங்க உண்மையிலே வீரன். எல்லா போலீஸ்காரங்கையிலும் துப்பாக்கி இருக்கும், எல்லாத்துக்கும் சுடவும் தெரியும், அதை வந்து கற்றுக் கொடுத்துருப்பாங்க பயிற்சியில். ஆனால் யார் சுடுவான்னா அந்த சுடுவதற்கான தைரியம் இருக்குது பார்த்தீங்களா, நெஞ்சுரம் இருக்குது பார்த்தீங்களா, அவன் தான் சுடுவான். இதைத்தான் கொண்டு வந்து ஓமையா ஐயன் இன்னொரு இடத்துல வைக்கிறார். இது என்ன, நிறைய படிச்சிருக்கிறோம், நிறைய பட்டம் வாங்கியிருக்கிறோம், எப்பொழுதும் படிச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
என் கடன் படிப்பதேன்னு சொல்லி படிச்சிட்டு இருக்கிறோம், அதுக்கெல்லாம் குறிப்பெடுக்கிறோம், அதையெல்லாம் மண்டையில் ஏற்றி சொல்லி சொல்லி பார்த்துக்கிறோம். இவ்வளவும் பண்ணி இவ்வளவும் படித்து இவ்வளவு பட்டங்களும் வாங்கி நுண்ணறிவுடையவர்களுடைய சபையில், கற்றோர்கள் சபையில் சென்று பேசுவதற்கு நீ பயப்பட்டால் இவ்வளவு படித்து என்ன பயன்? அதுக்கு படிக்காமே இருந்துட்டு போயிருக்கலாமே, நீ படிச்சதுனால எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாதே அப்படின்னு வள்ளுவர் நம்ம பார்த்து திட்டுறாருங்க. பாரதியார் ஒரு அற்புதமான கவிதை சொல்லியிருப்பார். அச்சமும் பேடிகையும் அடிமை சிறுமதியும் உச்சத்தில் கொண்டாரடி கிழியே ஊமை ஜனங்களடி கிழியே ஊமை ஜனங்களடி. நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிழியே வாய் சொல்லில் வீரரடி அப்படின்னு பாரதியார் கவிதை வரும். இதுல என்ன சொல்றாரு? நீ அச்சத்தில் இருக்கிற, அடிமைத்தனத்தில் இருக்கிற, இதெல்லாம் உச்சத்தில் வேற வச்சுக்கிட்டு இருக்கிற, வாயே திறந்து பேசாத ஊமையா இருக்கிற, இப்படி இருக்கிறவன் யாருன்னா நிறைய நூல் கற்றும் அந்த நூலை சென்று அவைகள் பேசாதவன். இவன் வாய் சொல்லில் வீரன். வெளியிலாம் தம்பட்டம் படிப்பான், தான் பெருசா பேசுவேன், கிழிப்பேன், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன். ஆனால் அங்கே போய் பேச சொல்ல இடத்துல தத்தக்கா பத்தக்கான்னு உளருவான். அதைத்தான் வள்ளுவரும் சொல்றாரு, பாரதியார் சொன்னதை அடி ஒட்டி சொல்றாரு. வாளோடு என் வன்கண்ணர் மனதில் உறுதியுடையவர் அல்லார்க்கு, நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. நான் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷினை தொழிலை வழியை கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கடைபாளையம், நாளோடு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.